Welcome to my kitchen. I'm Sri Saraswathi Kambar. எனக்கு ரொம்ப நாளாக வந்து வீடியோ போட முடியல. எனக்கு வந்து உடம்பு கொஞ்சம் வந்து சரியில்லை, அதனால வந்து வீடியோ பண்ண முடியல. அதனால இனிமேல் நான் வந்து வாரம் வீக்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 வீடியோஸ் போட்டுறேன். சாரி அந்த எல்லாரும் வந்து எல்லாத்துக்கும் சாரி. இப்போ வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான டேஸ்டியான இன்னைக்கு ஒரு mutton biryani பண்ண போகிறோம். அது இன்னைக்கு வந்து mutton biryani combo பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து இப்போ வந்து நான் 1 kg mutton எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இதை குக்கரில் ஆட் பண்ணலாம். இது mutton biryani செய்யறதுக்கு மட்டன் வந்து எல்லாம் நல்லா பீஸ் பெருசு பெருசாக அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அப்புறம் கொழுப்பு கொஞ்சம் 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 கொழுப்பு இருந்தால் போதும். மட்டன்லேயே இருக்கு கொழுப்பு. ஸோ நம்ம வந்து மட்டன் ஆட் பண்ணிடலாம். இனிமே வந்து தொடர்ந்து வீடியோ போடுறேன். கரெக்டாக ஒரு சொம்பு தண்ணி ஆட் பண்ணுறேன். கரெக்டாக இருக்கும். மட்டன்லேயே தண்ணி நிறைய இருக்கும். இதில் கரெக்டாக ஒரு ஸ்பூனு, ஒரு சின்ன ஸ்பூனு தான், அதனால ஒரு ஸ்பூனு. மட்டன் பீஸில் வந்து உப்பு இருக்கணும், அதனால நான் இதில் கல் உப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் போடுறேன். இப்போ இதுக்கு 3 விசில் மட்டன் வேக வைக்கிறதுக்காக. இப்போ நம்ம குக்கரை லாக் பண்ணிட்டு விசில் ஆட் பண்ணிட்டு கேஸ் ஆன் பண்ணிடலாம். இப்போ பிரியாணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ரைஸ் வந்து எடுத்து வச்சிருக்கேன். ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஹாஃப் அன் ஹவராக வந்து வாஷ் பண்ணி நல்லா ஊற வச்சிருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ வந்து நம்ம அடுத்தது பார்த்தீங்கன்னா மட்டன் நல்லா வெந்துருச்சு. ஒரு 3 விசில் விட்டேன். இப்போ நம்ம ரைஸ்ல பிரியாணியில வந்து 3 விசில் விடுவோம். அப்புறம் நல்லா நல்லா வெந்துடும். இப்போ நம்ம வந்து என்ன பண்ணலாம்னா இப்போ நம்ம தாளிச்சு விட்டுறலாம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து 1 கிலோ பிரியாணி, 1 கிலோ மட்டனுக்கு 3/4 கிலோ ரைஸ் எடுத்திருக்கேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு தேவையானது வந்து 2 பூண்டு, ஒரு 200 கிராம் இஞ்சி எடுத்திருக்கேன். அதை ஆட் பண்ணிடலாம் மிக்சர்ல. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 15 சின்ன வெங்காயம், இது நல்லா டேஸ்ட் கொடுக்கும். 15 சின்ன வெங்காயம். அப்புறம் தக்காளி வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணி ஒரு 2 தக்காளி, கரெக்டாக 2 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். 2 தக்காளி நம்ம ஆட் பண்ணிடலாம். இப்போ கொத்தமல்லி இலை வந்து இதுலேயே தான் நான் எல்லாம் கிரைண்ட் பண்ண போகிறேன். கொத்தமல்லி இலைகள் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி, நல்ல ஒரு கைப்பிடியை எடுத்துக்கோங்க. இவ்வளோ புதினா எடுத்துக்கலாம். அப்புறம் இதில் தண்ணி ஊற்றி நல்லா கிரைண்ட் பண்ணிடலாம். வந்து அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி இதை நைஸாக வந்து கிரைண்ட் பண்ணிடலாம். குக்கர் வந்து வச்சிருக்கேன், அடுப்பில் வச்சிருக்கேன். இப்போ பிரியாணி தாளிக்கிறதுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் வந்து பிரியாணிக்கு ஏற்ற மாதிரி ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். நெய் அதே அளவு 100 ml add பண்ணிக்கலாம். நல்லா கிரைண்ட் பண்ணியாச்சு. எண்ணெய் நல்லா ஹீட் ஆகட்டும். 2 பிரிஞ்சல, 5 அன்னாச்சி பூ, 2 பட்டை, வந்து 10 ஏலக்காய். அது சின்னதாக இருக்கிறதுனால 10, பெருசாக இருந்தால் 5 போட்டால் போதும். இப்போ நெய்யும் ஆயிலும் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இதை ஆட் பண்ணிடலாம். இதை ஆட் பண்ணோம்னா அப்படியே பொரிஞ்சிடும். பெரிய வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை ஆட் பண்ணிடலாம். வெங்காயம் நல்லா வந்து இந்த அளவுக்கு வதங்கணும். ஒரு 2 நிமிஷம் வதங்கணும்னு நான் வந்து இதுல வந்து பாத்தீங்கன்னா 10 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், வகுந்து வச்சிருக்கேன், அதை ஆட் பண்ணிடலாம். இப்ப நம்ம அரைச்சு வச்ச விழுதுகளை ஆட் பண்ணிடலாம். 5 மினிட்ஸ் இது வந்து நல்லா வதங்கணும். இப்ப நம்ம என்ன பண்ணலாம்னா இது நல்லா ஒரு 5 மினிட்ஸ் வதங்கட்டும். ஒரு 100 ml தயிர் எடுத்து வச்சிருக்கேன், தயிர் ஆட் பண்ணிடலாம். நல்லா அது ஒரு 5 நிமிஷம் நல்லா வந்து கொதி வந்துருச்சு. அந்த புதினா, இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஆனியன் எல்லாமே இப்ப நல்லா இதுலயே நல்லா வந்து தண்ணி இருக்கு. நம்ம வந்து தண்ணி பார்த்து தான் ஆட் பண்ணோம். இப்ப நம்ம ஒவ்வொரு இன்கிரீடியன்ஸா ஆட் பண்ணிடலாம். மட்டன்லயே நம்ம மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கோம், அதனால இதுல ஒரு ஸ்பூனு, சின்ன ஸ்பூன் தான் மிளகாத்தூள் ஆட் பண்ணிடலாம். இந்த சின்ன ஸ்பூன்ல நான் ஒரு 6 ஸ்பூன் ஆட் பண்றேன். உங்களுக்கு காரம் அதிகமா பிரியாணியில வேணும்னா ஒரு ஸ்பூன் கூட ஆட் பண்ணுங்க. நான் இப்ப நல்லா இதை வதக்கிடலாம். இப்போ பிரியாணி மசாலா வந்து ஆட் பண்றேன். இந்த ஸ்பூன்ல வந்து பாத்தீங்கன்னா நான் 6 ஸ்பூன் ஆட் பண்றேன்.
இதை நல்லா இந்த பச்சை வடையில அப்படியே போயிடணும். அதெல்லாம் போன பிறகு பார்த்தீங்கன்னா லெமன் வந்து 2 லெமன் நான் வந்து பிழிஞ்சு வச்சிருக்கேன். 2 லெமன் ஆட் பண்ணியிருக்கேன். லெமன் இப்போ நான் 1 கிலோ மட்டனை நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். இது நல்லா வெந்துருச்சு. நம்ம மட்டன் ஆட் பண்ணியாச்சு. நல்லா வதக்கி விட்டுடலாம். நம்ம இப்போ ரைஸ் ஆட் பண்ணலாம். வந்து பார்த்தீங்கன்னா ரைஸ்ல ஆட் பண்ணியாச்சு. மட்டன் தண்ணி பார்த்தீங்கன்னா 1.25 சொம்பு இருக்கு. மட்டன் தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். தண்ணியே தேவையில்லை, இதுவே போதும். அப்புறம் இந்த புதினால நம்மெல்லாம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் அரைச்சோம் இல்லையா, அதுலயே தண்ணி இருக்கு. மட்டன்லயே நான் 1 ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிட்டேன். இப்போ கையில வந்து 1 ஸ்பூன் உப்பு ஆட் பண்றேன், கரெக்டா இருக்கும். இப்போ நம்ம உப்பை ஆட் பண்ணியாச்சு. இப்போ புதினா இலையை நம்ம ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதான். குக்கர் இப்போ லாக் பண்ணிட்டு ஒரு 2 நிமிஷம் கழிச்சு நம்ம விசில் போட்டுடலாம். விசில் போட்டு கரெக்டாக 3 விசில் வந்தோடனே நீங்கள் ஆஃப் பண்ணிடுங்க. சூப்பரான mutton biryani ready. Hi viewers, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா mutton biryani combo பண்ணியிருக்கேன் டெசர்ட்டோட. இதே மாதிரி டேஸ்டியான mutton biryani நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து பெரியவங்களேருந்து குழந்தைங்களுக்கு எல்லாருக்கும் கொடுங்க. நீங்களும் விரும்பி சாப்பிடுங்க. இதே மெத்தடில் இதே ஸ்டைலில் நீங்கள் mutton biryani ட்ரை பண்ணி பார்த்து எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னும் வித்தியாசமான அழகான சமையல் நம்ம சந்திக்கலாம். வணக்கம்.